இந்த இமேஜில் 3 உணவுப் பொருள் இருக்குங்க. ஒன்று உருளைக்கிழங்கு, இன்னொன்று கருணைக்கிழங்கு, இன்னொன்று சிறுகீரை. இந்த 3 இமேஜில் எந்த உணவு மூலம் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா மூலம் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்கள் டைம் ஸ்டார்ட்ஸ் now. Answer பின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதுதாங்க கரெக்டான ஆன்சர். வாழ்த்துக்கள். உருளைக்கிழங்கு தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் ஏற்படும். அதை தொடர்ந்து மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இதில் கருணைக்கிழங்கு தாங்க மூல நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. கருணையின்றி புசியோம் அப்படின்னு பிணி அணுகா விதியில் தேரையர் சித்தரே அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மூலம் இருக்கிறவங்க என்ன சாப்பிடணும், எந்த மாதிரியான மருத்துவ முறையை எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். கீழே இருக்கக்கூடிய சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, அந்த பதிவுகளை முழுமையாக பாருங்க. நன்றி மக்களே.